ஒரு கப்பு பச்சை பயிறு, அரை கப்பு பச்சை அரிசிங்க. இது நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் காலையில் டிஃபனு கூட தேவைப்படுற மாதிரி ஊற வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பச்சை மிளகா, சீரகம், இஞ்சி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி நல்லா தேய்ச்சி கொடுக்கலாங்க. ஸ்மூத்தாக வரும், தேய்க்கிறதுக்கு பயப்படவே தேவையில்லை, நல்லாயிருக்கும் தேய்க்க. அவ்வளோதான், தேய்ச்சிட்டு மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதை ஈவனாக தடவி கொடுங்க. தோசைக்கல் வச்சு மாவு ஈவனாக வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்ம தோசை திருப்பி எடுத்துக்கலாங்க. திருப்புறதுக்கு அவ்வளோ ஈஸியாக வரும், கஷ்டமே இருக்காது, நல்லாவே வரும் தோசை. சாப்பிட ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா சுட்ட உடனே சூடாக சாப்பிட்ருங்க. ஆப்ஷனலாக பார்த்திங்கன்னா இது போல் சீஸு, இட்லி பொடி சேர்த்து சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக காரமாக இருக்கிற சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.